முருகனின் அருள் பெற்ற ராசிகள். முருகனுடைய அருள் கிடைச்சா எல்லா வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் நாம் பெறலாம். அது முருகனுடைய அருள் வந்து சில ராசிகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருக்கும் கிடைக்கினாலும் இந்த ராசிகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது என்னென்ன ராசி அப்படின்னா, மேஷ ராசி, அடுத்ததுக்கு மிதுன ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி. இந்த ராசிக்கெல்லாம் முருகனுடைய அருளானது எளிதாக கிடைக்கும். அவர்கள் வந்து நினச்ச மாதத்துலேயே அவங்களுக்கு வந்து உடனே அவங்களுடைய முருகனுடைய அருளானது இந்த ராசிகளுக்கெல்லாம் இயற்கையிலேயே கிடைக்கும். அவங்க வழிபடும்போது இன்னும் அதிகமாக கிடைக்கும். எல்லா ராசிக்கும் கிடைக்கும்னாலும் முழுமையாக கிடைக்கப்படுற ராசிகள் வந்து இந்த ராசிகள் தான். முருகன் அருள்னால் அவங்க எல்லா வகையிலும் எவ்வளோ பெரிய தடங்கள் ஏற்பட்டாலும் எல்லா வகையிலையும் வெற்றி பெறுவார்கள். அதனால தான் முருகனுடைய அருள் கிடைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதை வந்து இந்த ராசிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த காலபுருஷ தத்துவப்படி இந்த ராசிகளுக்கு கண்டிப்பாக முருகனுடைய அருள் முழுமையாக பெற்று வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் அடைவார்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டாலும்.